இந்த ஹனுமன் வேஷத்தை பார்த்த உடனே கொஞ்சம் ஹல்க் மாதிரி இருந்தது. ஆனால் இந்த வேஷம் போட்டுருக்கிறவங்களுக்கு சாமி ஆடும்போது தமிழ் தெரியாது, வடமொழியில தான் பேசுவாங்க. இவர் சாமி ஆடிக்கிட்டே ரொம்ப கோவத்தில் வடமொழியில் ஒரு அக்கா கிட்ட ஏதோ கோவமாக பேசிட்டு இருப்பாரு. ஆனால் சாமி ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த அக்காவும் இதே வடமொழியில் இவருக்கு பதில் கூறுவாங்க. வடமொழியில் ஏதோ கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து நடந்து போயிட்டாரு. இவர் வந்து தமிழே பேச மாட்டார், தமிழ் சுத்தமாக தெரியாது, சைக்கிளை தான் பேசுவார். அப்படி இல்லைன்னா வடமொழி எதுலையோ பேசுவார். இவர் வந்து வடநாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு ஆஞ்சநேயர் வேஷத்தை எடுத்து போடுறாரு, அதனால வடமொழியில் பேசுகிறாரு. ஓகே. ஆனால் அந்த அக்கா சம்மந்தமே இல்லாமல் பக்கத்தில் ஒரு அக்கா இருக்கிறாங்க. அந்த அக்காவுக்கு வந்து எப்படி கரெக்டாக அந்த மொழியில் வடமொழியில் அவங்களும் கோபமாக ஏதோ பதில் சொன்ன மாதிரி இருந்தது. இந்த ஆஞ்சநேயர் வேஷம் கொடுக்குறவங்களும் அந்த அக்காவும் நிறைய டைம் சாமி ஆடும்போது பக்கத்து பக்கத்தில் நின்று சாமி ஆடுறாங்க. அந்த அக்காவுக்கு என்ன சாமி இறங்குறாங்க, எதனால் இந்த மாதிரி அந்த அக்கா வடமொழியில் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. உங்கள் ஊரில் இதே மாதிரி நடக்கிற தசரா திருவிழாக்களோட வீடியோவை மேலே தெரிய வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணிவிடுங்க.